Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். vijay 3 கட்டளையிட்டு இருக்கிறார். தன்னுடைய கட்சிக்காரர்கள், சமூக வலைதள பயன்பாட்டாளர்கள், இவர்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் பாஜகவை விமர்சிக்கக்கூடாது. இரண்டாவது, கூட்டணி பற்றி வாய் திறந்து விடக்கூடாது. மூன்றாவது, jananayagan படத்தை பற்றி எந்த விமர்சனமும் செய்துவிடக்கூடாது. இந்த 3 கட்டளைகளும் தனக்கும் சேர்த்து தான். தன்னுடைய தொண்டர்களுக்கு, தலைவர்களுக்கு, தனக்கு 3 பேருக்குமே இந்த கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறார். இந்த 3 கட்டளை ஆண்டவன் கட்டளை. பாஜகவுக்கு மிகப்பெரிய இதன் மூலம் ஒரு செய்தியை சொல்லுகிறார். அந்த செய்தி, உங்களுடைய அழுத்தம், அரசியல் அழுத்தம் திரைப்படம் வரை சென்று விட்டது. என்னுடைய திரைப்படம் இவ்வளவு பெரிய இடையூறை இதுவரை சந்தித்ததே இல்லை. என்னுடைய திரைப்படத்துக்கு இடையூறு என்பதால் தான் நான் அரசியல் கட்சி ஆரம்பித்தேன். ஆனால் அரசியல் கட்சியே இன்று ஒரு இடையூறாக நிற்கிறது. திரைப்படமும் இடையூறு, அரசியல் கட்சியும் இடையூறு. இதை நான் எப்படி சமாளிக்கப் போகிறேன்? இதற்கு ஜான் ஆரோக்கியசாமி தான் ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வை வைத்திருக்கிறார். தமிழ் தேசியவாதியான இந்த ஜான் ஆரோக்கியசாமி, பாஜக நமக்கு கொள்கை எதிரி, ஆனால் திமுக ஒரு தீய சக்தி. மாநிலத்தில் ஒன்று, மத்தியிலே ஒன்று, 2 பேரும் நமக்கான பொது எதிரிகள். இவர்களை எதிர்த்துத்தான் நான் ஆட்சிக்கோ அதிகாரத்திற்கோ செல்ல வேண்டும். இது எப்படி சாத்தியம்? இதற்காகத்தான் நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமி அவரோடு இணைந்தார். ராமதாஸ் அன்புமணியை மாற்றம் முன்னேற்றம் எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கியே தீருவேன் என்று கங்கணம் கட்டி பல வியூகங்களை வகுத்தவர் தான் இந்த ஜான் ஆரோக்கியசாமி.
கொக்கா கோலா கம்பெனியினுடைய அகில இந்திய மார்க்கெட்டிங் தலைமையாளர், அதே போல் ஆப்பிள் ஃபோன் கம்பெனியினுடைய தென்கிழக்கு ஆசியாவினுடைய பிராண்டட், இப்படி பல பொறுப்புகளை சந்தைப்படுத்துதலை மிக அழகாக செய்யக்கூடிய இந்த நபர் கடந்த காலங்களில் காங்கிரஸ் சீதாராமையா கர்நாடகாவில் அவருக்காக சந்தைப்படுத்தி இருக்கிறார் அரசியலை. மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரேவுக்கு பணியாற்றி இருக்கிறார், பஞ்சாபில் பணியாற்றி இருக்கிறார். பல மாநிலங்களில் இவர் தன்னுடைய அந்த வியூக வகுப்பாளராக பணியாற்றிய இந்த நபர் இப்பொழுது விஜயிடமும் அமித்ஷாவிடமும் எப்படி தப்பிப்பது, விஜயை எப்படி காப்பாற்றுவது என்று வியூகங்களை வகுத்து கொண்டிருக்கிறார். பிறவி கிறித்துவரான இந்த ஜான் ஆரோக்கியசாமி ஒரு சிறந்த தமிழ் தேசியவாதி என்பதில் நாம் உண்மையாகவே பெருமைப்படுகிறோம். திராவிட இயக்கத்தை வீழ்த்துவதற்கு வந்த ஒரு மிகப்பெரிய கோடாரி என்று அவரை நாம் எடுத்துக்கொள்ளலாம். திராவிட இயக்கங்கள் வீழ்த்தப்பட வேண்டும், கொள்ளையடிப்பது தான் இவர்களுக்கு ஒரு கொள்கை. பல கோடி, அந்த கோடிகளை கொள்ளையடிப்பதை மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது. ஊடகங்கள் விலைக்கு வாங்கப்பட வேண்டும், சமூக வலைத்தளங்கள் கட்டுப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு கோடியை வாரி இறைக்க வேண்டும். இதெல்லாம் இந்த திராவிட இயக்கத்தினுடைய தலையாய கொள்கை. இந்த தலையாய கொள்கையில் ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் தமிழக வெற்றி கழகம். விஜயினுடைய அரசியல் நீங்கள் ஜனநாயகனாக உருவாகிய போது இது இவ்வளோ பெரிய ஒரு இடர்பாடுகளுக்கு சிக்கிக்கொள்ளும் என்று விஜய்க்கும் தெரியாது, ஜான் ஆரோக்கியசாமிக்கும் தெரியாது. இரண்டு பேருமே சாதாரண அரசியல்வாதிகளைப் போல தங்களுடைய நகர்வுகளை நகர்த்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இந்த நகர்வுக்கு பின்னால் அமித்ஷா நகர்வு என்று ஒரு நகர்வு இருக்கிறது. அந்த நகர்வு திமுகவை தமிழ்நாட்டு மண்ணிலே தோற்கடிக்கப்பட வேண்டும். அப்படி தோற்கடிக்கப்பட்டால்தான் பாஜக அகில இந்திய அளவிலே வெற்றி பெற முடியும். அதற்கு விஜயுடைய வாக்கு வங்கி பயன்படுத்தப்பட வேண்டும் என்று பாஜக நினைக்கிறது. அதன் காரணமாகத்தான் jananayagan ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டில் வந்து நிறுத்தப்படுகிறது. அமித்ஷாவுடைய வழக்கறிஞராக துல்ஷார் மேத்தா தணிக்கை துறைக்காக வாதாடுவதற்கு டெல்லியிலிருந்து பறந்து வருகிறார். இதிலிருந்து இந்த வழக்கினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். விஜயுடைய அரசியல் பாஜகவுக்கு பயன்பட வேண்டும், திமுகவை எதிர்ப்பதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும், திமுகவை வீழ்த்துவதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும். இது உள்ளே ஒளிந்திருக்கிற ஒரு ரகசிய சூத்திரம். இந்திய அளவில், அகில இந்திய அளவில் ஒரு பெரிய கல்வி குழுமமாக இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்டியானிட்டி, லயோலாவை போன்ற பெரும் நிறுவனங்களை எல்லாம் உருவாக்கியவர்கள். இப்பொழுது இந்த ஜான் ஆரோக்கியசாமி விஜய் கூட்டணிக்குள் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு கோடி ஒரு பொருட்டே அல்ல, லட்சம் ஒரு பொருட்டே அல்ல, லட்சியம்தான் இவர்களுக்கு. எப்படியாவது தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட வேண்டும். இதற்காக விஜய் பயன்படுத்தப்படுகிறார். கர்த்தரின் ஆத்மார்த்த சிஷ்யன் அவர் விஜய், ஜான் ஆரோக்கியசாமி இருவரையும் இணைத்ததே அந்த கர்த்தருக்கு தோஸ்திரம் என்கின்ற அந்த வார்த்தை தான். கர்த்தர் என்னை தமிழகத்தை காப்பாற்ற, தமிழகத்தை ரட்சிக்க என்னை இந்த பூலோகத்துக்கு அனுப்பி இருக்கிறார் என்று நம்புகிறார் ஜான் ஆரோக்கியசாமியும் ஜோசப் விஜயும். அது அவருடைய மத நம்பிக்கை. நாம் அதை பாராட்டுவோம், போற்றுவோம். அது அவருடைய தனிப்பட்ட உரிமை. ஆனால் இந்த வீக வகுப்பாளர் அமித்ஷாவுடைய வீகத்தை கடந்து வெற்றி பெறுவாரா என்பதுதான் இப்பொழுது கேள்வி. அல்லது அரசியல் முடக்கப்படுமா, தேர்தல் சந்திப்பதை தவிர்க்கப்படுமா, இப்படியான ஒரு கேள்வி. விஜய் உண்மையாகவே ஜான் இரண்டு பேரும் அமித்ஷாவை எதிர்க்க துணிவார்களா, எதிர்ப்பார்களா, தேர்தலை சந்திப்பார்களா? இப்படியான பல கேள்வி பல பேருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி விஜய் எதிர்க்க துணிந்தால் சிறைக்கு அனுப்பப்படுவார். சிறைச்சாலை வாழ்க்கை விஜய் ஏற்றுக்கொள்வாரா? வைகோ ஏற்றுக்கொண்டார், திருமாவளவன் ஏற்றுக்கொண்டார், வேல்முருகன் ஏற்றுக்கொண்டார். இப்படி பல தலைவர்கள் சிறை வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் விஜய் சிறை வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வாரா என்பது ஒரு பெரிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அந்த செய்தி விஜயினுடைய அரசியலை வாழ்த்துமா வீழ்த்துமா? சிறைக்கை அஞ்சா சிங்கமா விஜய்? இப்படியான கேள்விகளுக்கு ஜான் ஆரோக்கியசாமியிடம் பதில் இருக்கிறது. அந்த பதிலை எப்பொழுது சொல்லுவார்? அமித்ஷாவை எதிர்ப்பாரா? மோடியை எதிர்ப்பாரா? சங் பரிவார்களை எதிர்ப்பாரா? அப்படி எதிர்த்தால் தமிழ்நாட்டினுடைய கதாநாயகனே விஜய் தான். திமுக அதிமுக செய்யாததை விஜயும் ஜான் ஆரோக்கியசாமியும் செய்தால் இவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய இரட்சகர்கள், காப்பாளர்கள். இதைத்தான் தமிழ்நாடு எதிர்பார்த்து காத்து கிடக்கிறது. கருணாநிதியை போன்ற பல பயந்தாங்குள்ளிகள், பிறவி கோழைகளெல்லாம் பாஜகவுடைய உருட்டல் மிரட்டலுக்கு பயந்து போய் கிடந்தார்கள். பயப்படாத ஒரே நபர் ஜெயலலிதா மட்டும்தான். இப்படியான ஒரு சூழலில் வர இருக்கிற சட்டமன்ற தேர்தல் என்பது பாஜக கட்டுக்குள் தவெக செல்லுமா, அல்லது தவெக தனித்து நிற்குமா, அல்லது தவெக தேர்தலை புறக்கணிக்குமா, சின்னம் கிடைக்குமா? இப்படி பல கேள்விகள். தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் வளர்ந்துவிடக்கூடாது. அப்படி வளர்ந்தாலும் seeman ஐ போன்ற சைமனை போன்ற சங்கிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறது இந்த சங்கி கூட்டம். இப்போ இந்த சங்கி கூட்டத்துக்கு தலையாய பிரச்சனை 20% வாக்குகளை எப்படியாவது பெற்று விடுவார் என்று அவர்களே நம்புகிறார்கள். இந்த 20% வாக்கு திமுகவை வீழ்த்துவதற்கும் பயன்படும், அதிமுகவை அமர்த்துவதற்கும் பயன்படும், எதிர்காலத்தில் பாஜக ஆட்சிக்கு வருவதற்கும் பயன்படும். இப்படி மூன்று வகையான பயன்களை கொடுக்கும் இந்த விஜயினுடைய வெற்றி. விஜயினுடைய வாக்கு என்டிஏவில் இணைக்கப்பட்டால் ஒரு மாங்காய் அல்ல, இரு மாங்காய் அல்ல, மூன்று மாங்காய்கள், ஒரே கல்லில் மூன்று மாங்காய்கள். இது ஜானோ விஜயும் என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள்? அமைதியாக இருக்கிறார்கள். பெரும் புயலுக்கு முன்னால் ஒரு பெரிய அமைதி காணப்படும். புயல் கரையை கடக்குமா? சுனாமி கரையை கடக்குமா? சுனாமி வருவதற்கு முன்பு, புயல் வருவதற்கு முன்பு ஒரு அமைதி நிலவும். அந்த அமைதி தான் இப்பொழுது நிலவுகிறதா? அல்லது விஜய் வீறு கொண்டு எழுவாரா? பாஜகவை எதிர்ப்பாரா? தனித்து நிற்பாரா? அல்லது பாஜகவில் இணைவாரா? அல்லது தேர்தல் புறக்கணிப்பாரா? இப்படி பல கேள்விகள்.
அத்தனை கேள்விகளுக்கு விடை பனையூரிலே கொட்டி கிடக்கிறது. பனையூர் பண்ணையார் தான் இத்தனை கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். ஜான் ஆரோக்கியசாமி கடைசி வரை பாஜகவை எதிர்ப்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். சமரசம் செய்து கொள்ளக்கூடாது. நாம் போராடினால்தான் ஆட்சி கட்டிலுக்கு வர முடியும், அதிகாரத்துக்கு வர முடியும். ஆட்சி அதிகாரம் என்பது பல பேர் பல போராட்டங்களை நடத்தி சிறை கொட்டடிகளில் அடைபட்டு கிடந்துதான் இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இதற்கு விஜய் தயாரா? சிறை கொட்டடிக்கு செல்ல தயாரா? பாஜகவை எதிர்க்க தயாரா? பாஜகவை எதிர்க்கக்கூடிய தெம்பும் திராணியும் விஜய்க்கு இருக்கிறதா? சிறையை சந்திக்க தயாரா? இந்த கேள்விகளுக்கு பதிலும் விஜயால் தான் சொல்லப்பட வேண்டும். பல வகையான நெருக்கடிகள் கொடுக்கப்படுகிறது. இந்த நெருக்கடிகளெல்லாம் விஜய் இதுவரை சந்தித்ததே இல்லை. சந்திக்காத காரணத்தினால்தான் போரும் சமாதானமும் புத்தகத்தை, தேசிய தலைவருடைய அரசியல் ஆளுமையை படித்து தெரிந்து கொள்வதன் மூலம் தேசிய தலைவனாக மாறப்போகிறாரா, தேசிய தலைவருடைய அந்த உள்ள உறுதியை அடைய போகிறாரா என்பதுதான் கேள்வி. தேசிய தலைவன் சமரசமல்லாத அரசியலை செய்தான். அதே போன்று சமரசமில்லாத அரசியலை செய்ய போகிறீர்களா? இப்படியான கேள்விகளுக்கு பதில் விஜயிடமிருந்து தான் வர வேண்டும். ஜான் ஆரோக்கியசாமி விஜயை ஒரு செழுமைப்படுத்தி இருக்கிறார், முழுமைப்படுத்தி இருக்கிறார், தமிழ் தேசியவாதியாக மாற்றி இருக்கிறார் என்கின்ற செய்திகளெல்லாம் கசிகிறது. சீமானுடைய இடத்தை, சீமான் போலி பிம்பத்தை உடைத்தெறிந்த விஜய் அதே போன்று எதிர்காலத்திலே போலி பிம்பமாகிவிடக்கூடாது என்பதுதான் தமிழ் தேசியவாதிகளுடைய கவலை. 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 15 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தமிழ்நாட்டில் ஒரு புதிய சக்தி உருவாகும். அந்த சக்தி தமிழ் தேசியத்தை, தமிழர்களை, தமிழர் நலனை, கச்சத்தீவை, ஈழத்தமிழர் பிரச்சனையை, காவிரி பிரச்சனையை, பாலாறு, முல்லைப்பெரியாறு பல பிரச்சனைகளை பேசுவார்கள். ஆனால் பேசுவதற்கும் நடைமுறைக்கும் தொடர்பே இருக்காது. அதுதான் திமுக, அதிமுக இரண்டு ஆளுங்கட்சிகளும். இந்த ஆளுங்கட்சிகளை மாற்றாக ஒரு அரசியலை தீர்மானிக்க வேண்டும். இப்படி தீர்மானிப்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் இந்த சங்கி சைமனுடைய இயக்கம். அந்த சங்கி சைமன் தன்னுடைய இயக்கத்தை பாஜகவிலே இணைத்து விட்டார். அதற்கு மாற்றாக ஜான் ஆரோக்கியசாமியால் உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் இந்த விஜயுடைய இயக்கம் என்று வரலாறு பதிவு செய்வதற்கு காத்திருக்கிறது. விஜய் என்ன செய்ய போகிறார்? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.